அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு இன்றைய தினம் தை கிருத்திகைங்க. இந்த கிருத்திகை நாளில் மாலை நேரம் செய்ய வேண்டிய வழிபாடு, ஏற்ற வேண்டிய தீபம், இன்றைய தினம் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய மந்திரம், முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்தால் நம்ம வளமான வாழ்க்கையை வந்து பெற முடியும், குழந்தை பாக்கியம் வேண்டுவோர், பதவி உயர்வு வேண்டுவோர் இந்த தை கிருத்திகை நாளில் என்னெல்லாம் செய்யலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திர நாளானது ரொம்பவுமே உன்னதமான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. நம்மளுடைய வேண்டுதல்கள், நம்மளுடைய பிரச்சனைகள் இது எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நாளில் வந்து நம்ம முருகனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எண்ணற்ற பலன்கள் வந்து சேருங்க. இந்த நாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முருகனுக்கு ரொம்பவும் உகந்த நாள். சஷ்டி திதி எப்படி முருகனுக்கு உகந்ததோ அதே போல தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இந்த கார்த்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நட்சத்திரங்க. இந்த நாளானது ஜனவரி இருபதாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை அஞ்சு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்துக்கு தொடங்கி மறுநாள் காலை ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இருக்குதுங்க. இந்த நாளில் வந்து நம்ம மாலை ஆறு மணிக்கு மேலே கந்தர் அலங்காரம் பாடல்கள் பாடி முருகனை வழிபாடு செய்யறது ரொம்பவுமே சிறந்த ஒரு வழிபாடாக இருக்கும். இந்த கார்த்திகை விரதத்தின் சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு வருடத்துக்கு மூன்று கார்த்திகை தினங்கள் வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த கார்த்திகை தினம் அப்படின்னே சொல்லலாம். இந்த உத்தராயண காலம் துவக்கமான தை மாதத்தில் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பெரிய கிருத்திகை, அடுத்து தட்சிணாயன துவக்கமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை, இந்த மூன்று கிருத்திகையுமே முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாட்கள்ங்க. இந்த கார்த்திகை விரதத்தை வந்து இருப்பவர்கள் வந்து அதிகாலையில் இருந்தே உபவாசம் இருந்து மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த நாளில் வந்து முருகப்பெருமானை நினைத்து நாம் செய்யக்கூடிய வழிபாடு நமக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை, கர்மபுத்திர தோஷம், இந்த மாதிரியான தோஷங்களை வந்து நீக்குங்க. மண்மனை சொத்து வழக்குகள் பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா அந்த திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த பாதிப்பிலிருந்து மீளக்கூடிய ஒரு வழிபாடு முருகன் வழிபாடுன்னு சொல்லலாம். இது செவ்வாய் கிரகத்தின் அதிதேவதை வந்து முருகன் தாங்க. அதனால் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நம்ம செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தை வந்து நாம் நல்ல ஆதிக்கமாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. வேலவனை வணங்குவதே நமது முதல் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. வேல்முருகனை வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து வகையான தோஷங்களும் நீங்குங்க. வேண்டியது எல்லாமே அருளக்கூடிய குணம் கொண்டவர் தான் முருகப்பெருமான். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள பிள்ளைகளை கட்டாயம் வந்து அவர் அருள்வாருங்க. இந்த குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துட்ருக்கிறவங்களுக்கு, திருமணமாகி நீண்ட நாட்களாக பிள்ளை செல்வம் இல்லை அப்படின்னு நினச்சிட்ருக்கிறவங்க இந்த தை மாதத்தில், அதாவது பத்தாவது மாதமான இந்த தை மாதத்தில் இந்த கிருத்திகையில் வந்து நீங்கள் முருகனை மனமாற நினைத்து விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா கட்டாயம் குழந்தை பிறக்குங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த பழமொழி தைப்பொங்கலோடு மட்டும் தொடர்புடையது இல்லைங்க. இந்த தை கிருத்திகை நட்சத்திரத்திற்கும் தொடர்பு இருக்குது. குழந்தை பேர் வேண்டும், குழந்தை செல்வம் வேணும் அப்படின்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது இதுக்கும் பொருந்தும். விரதம் இருக்கும் முறை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தை கிருத்திகையில் விரதம் இருந்து முருகனை வழிபடுறதுனால நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. இந்த விரதத்தை வந்து நம்ம தொடர்ந்து ஒரு பனிரெண்டு ஆண்டுகள் நம்ம வந்து பின்பற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பெரும் வெற்றிகளை பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை விரதம் தொடர்ந்து வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் இருந்ததுனால தான் நாரதர் வந்து தேவரிஷி அப்படிங்கிற பட்டத்தை பெற்றார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் வந்து காலையில் இருந்து நாம் முருகர் வழிபாடு செய்து காலையிலேயே தீபம் ஏற்றி முருகனை நினைத்து வழிபாடு செஞ்சுட்டு மாலை நேரத்துலையும் நம்ம வீட்டில் ஆறு வெற்றிலை வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சர்க்குண கோலம் போட்டு நாம் ஆறு விளக்குகள் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரியான தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் சர்க்கரை பொங்கல் படைக்கலாம், பழங்கள் படைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யும் பொழுது நமக்கு இன்னும் எண்ணற்ற பலன்கள் வந்து சேருங்க. இந்த நாளில் நம்ம அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை நீங்கணும் அப்படின்னாலும் இந்த கார்த்திகை விரதம் இருந்து முருகனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. இந்த விரதத்தை வந்து மேற்கொள்பவர்கள் வந்து உப்பில்லாத உணவை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. கிருத்திகை நாளில் முருகனுக்கு விரதம் இருப்பவர்கள் முடிஞ்ச வரைக்கும் தேவையற்ற பேச்சுகளை நம்ம பேசக்கூடாது. வீட்டில் சண்டை சச்சரவுகள் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. ரொம்பவும் எளிமையான உணவுகளை வேணும்னா எடுத்துக்கலாம். இந்த விரதத்தை வந்து யார் யார் கடைபிடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் கடைபிடிக்க வேண்டாம், முதியவர்கள் கடைபிடிக்க வேண்டாங்க. மற்றபடி எல்லோருமே இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம்.
இந்த நாளில் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் தரிசனம் செய்கிறது அப்படிங்க நமக்கு ரொம்பவும் உன்னதமான பலன்களை வழங்கக்கூடிய வகையில் இருக்கும். எந்த அளவுக்கு விரதம் இருக்கிறது முக்கியமோ அந்த அளவிற்கு நம்ம மன தூய்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த விரத நாளில் வந்து நம்ம கந்த சஷ்டி படிக்கிறது, கந்த புராணம், சண்முக கவசம், கந்தர் கலிவெண்பா இந்த மாதிரியான பாடல்களை வந்து நம்ம வீட்டில் ஒலிக்க விட்டு கேட்கலாம். நம்ம வந்து பாராயணம் செய்ய முடியும் அப்படின்னா நம்ம பாராயணம் செய்யலாம். இந்த ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் யாவும் தீருங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு விரத முறை தாங்க இன்றைய தினம். இந்த நாளை வந்து யாருமே தவற விடாதீங்க. உங்களால் எதுவுமே செய்ய முடியலனாலும் கூட உங்கள் வீட்டில் எளிமையாக ஒரு தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் உங்களால் முடிந்தவரை குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் பாராயணம் பண்ணி முருகனை கையெடுத்து கும்பிட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு நன்மைகள் பல வந்து சேரும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.